Hi dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸுங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்காக வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்காக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்தடுத்து இன்னைக்கு வீடியோ வந்து நிறைய வந்து வரப்போகுது. ஒவ்வொரு கலெக்ஷனாக நான் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இப்போ குயிக்காக வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அப் டு 50% ஆஃபருங்க. ஃப்ளாட் 50% ஆஃபரில் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்து நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே கண்டினியூஷன் வீடியோ தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா குயிக்காக வந்து கலெக்ஷன்ஸ் மூவ் ஆயிரும். அதுக்காக இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாமே 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீ. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு டசர் சில்க்குங்க. 1350க்கு டசர் சில்க் சான்ஸே இல்லை. 50% ஆஃபரில் உங்களுக்கு ஒரு பேஸ்டல் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் ஷேடு வந்துட்டு வருது. ரொம்பவே அழகாக இருந்தது சாரீ பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா வந்துட்டு வர்ற மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப் டு 50% ஆஃபரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு லினன்லேயே இந்த மாதிரி பிளெயின் சாரீஸ் எல்லாமே இருக்கு. ரேட் பார்த்துட்டிங்கன்னா 380 ரூபா. பிளெயின் சாரீஸ் எல்லாம் விரும்புகிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பார்டரில் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. பிளெயின் கலர்ஸில் உங்களுக்கு லினன், பியூர் லினனில் வரக்கூடிய சாரீ வெறும் 380 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஜரி வந்துட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ஃபுல் ஜரியில் அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல் ஹெவி காப்பர் ஜரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 716 ரூபா. 50% ஆஃபரில் 716 ரூபா தான் வருது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உடனே வந்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் டேரெக்டாக வர்றீங்கன்னா, கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் 716 ரூபா மட்டும்தாங்க இந்த சாரீ.
அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு பனாரசி டைப்ல வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது. ரொம்ப சாஃப்டா இருக்கும். வேர் பண்றதுக்கும் ரொம்ப ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் இது. பார்டர் கான்ட்ராஸ்டா பார்டர்ல வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாரியோட ஃபேப்ரிக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 464 ரூபா மட்டும்தான். இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீ எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. வேர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதுவும் வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் இது. உங்களுக்கு அப்படியே ஒரு டசர் மிக்சிங்ல வர்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. ரொம்பவே அழகா இருந்தது. இந்த சாரி ஃபுல்லாமே இப்படிதான் வந்துட்டு வரும். பார்டர் பார்த்துட்டிங்கன்னா முந்தி, அதாவது முந்தி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வருங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரில் 1021 மட்டும்தான். இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இதுதான் சாரியோட பிளவுஸ் வருதுங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் நம்ம சேனலில் பார்க்குற எல்லா வீடியோஸுமே 50% ஆஃபர், அதுவும் எஸ்பிபி சில்க்ஸில் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் தான் வந்து பார்க்க போறீங்க. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு லினன் தான். லினன்லேயே இந்த மாதிரி இக்கத் பிளாக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து ஜரி பார்டர்ல வந்துட்டு வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸும் உங்களுக்கு 50% offer போக 497 ரூபா. ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கெல்லாம் இக்கத் பிளவுஸ் போட்டு நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. பிளவுஸ் வந்துட்டு இது. இந்த மாதிரி லீவா பிராண்டோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ப்ரைஸுக்கு வந்துட்டு கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. அதனால மிஸ் பண்ணாம வந்து விசிட் பண்ணி பாருங்க. 50% ஆஃபர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இந்த சாரியெல்லாம் ரொம்பவே ப்ரீமியமா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நம்ம இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எது வேணாலும் பிளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். 781 தான் 50% ஆஃபர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இந்த சாரிக்கு பிளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிளெயின்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளெயின்ல தான் வந்துட்டு வருது. 50% offer போட்டிருக்கறனால உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே குயிக்காக மூவ் ஆயிரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு பிரைட் ரெட் ஷேட்ல சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ல தான் வந்துட்டு வரும். இதுவும் ரொம்ப ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் தான்.
இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே பார்டரில் நல்ல ஒரு பெரிய பார்டரில் ரெட் கலர் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட முந்தி வருதுங்க. ப்ளவுஸும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்ட் தான் ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே மினிமமான ப்ரைஸ் ரேஞ்சஸில் 50% ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. 653 மட்டும்தான். இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் அடுத்த வீடியோலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோவும் மறக்காமல் வந்துட்டு பாருங்க. இன்னைக்கு வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 50% ஆஃபரில் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. டேரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன்லேயும் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.